ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதத்துல பதினெட்டாம் வசனத்தை நாம் சிந்திக்கும்படியாக அதிலே பார்க்கும் பொழுது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை இரட்சிக்கிறார். பாருங்க, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் நம்ம கொடுக்கிற வார்த்தை, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார், அவங்க பக்கத்துல இருக்கிறாராம். ஆகவே நாம் நொறுங்கப்பட்ட நேரத்திலே, கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற நேரத்துல தான் நாம் என்ன பண்ணுகிறோம், கடவுள் என்னோடு கூட இல்லையா என்ன பண்ணுகிறோம், அநேக காரியங்களை நாம் கடவுளை குறித்து நாம் பேசுகிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். என கருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்கள் அருகில் தான் இருக்கிறார். ஆகவே நீங்கள் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களோடு இடைபடுகிறதை உணர முடியும். ஆகவே நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார், நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. என கருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கவலையோடும் கண்ணீரோடும் நம்முடைய வாழ்வில நாம் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, அதுக்கு அடுத்த வசனம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுதலையாக்குகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, இன்றைக்கு நாம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பாடுகள் வருகிறது, உபத்திரங்கள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது. இன்றைக்கு இருந்த உயர்ந்த நிலைமையில் இருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் பாருங்க, அவங்க வாழ்க்கையில சந்திக்காத பிரச்சனையே இருக்காது. நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி அதிலிருந்து ஆண்டவர் மீட்டு தான் அவர்களை உயர்த்தி இருக்கிறார். ஆகவே வேதாகமத்துல பார்த்த எல்லா நபர்கள் கூட ஏதோ சாதாரணமாக உயர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் ஒரு பாடுகளுக்கு பின்பதாக தான் அவர்கள் உயர்த்தப்படுகிறதை பார்க்கிறோம். அத்தனை கஷ்டங்களையும் வேதனைகளுக்கு பின்பதாக தான் உயர்வை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஆகவே எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒரு உயர்வு ஒரு சாதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில வருவதில்லை. ஆனால் நாம் நொறுங்கொண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நாம் அந்த தேவனை பிடித்து கொண்டு அவர் வழியில் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த வழியின் முடிவு உயர்வாக தான் இருக்கும். ஆகவே கர்த்தருக்குள் வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அது கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுகிற வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பல போராட்டங்கள் சோதனைகள் வருவது உண்மைதான். ஆனாலும் அது நின்று விடுதலையாக்குகிற ஒரு தேவனும் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஆகவே கலங்காதிருங்கள், நிச்சயமாகவே முடிவு உண்டு.
உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கண்ட எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை என்று பரிசுத்த வேதம் சொல்லியிருக்கிறபடி உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு பல போராட்டங்களோடு, கடன்களோடு, கஷ்டங்களோடு தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே அவருடைய சமூகத்துல உங்கள் பாரங்களை ஊற்றுங்கள். ஆகவே அன்னாள் தன்னுடைய தேவைகளுக்காக, தன்னுடைய வாழ்க்கையில இல்லாமைக்காக தேவனுடைய சமூகத்தில போய் அழுதாள். ஆனால் தேவன் பாருங்க, அவள் வேண்டிக் கொண்ட அடுத்த வருடத்துல ஆண்டவர் ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. ஆகவே கலங்காதிருங்கள், தேவ சமூகத்துல நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று வேதம் சொல்கிறது. எத்தனை நாட்கள் நீங்கள் காத்திருந்தீர்கள், எத்தனை நாட்கள் கவலையோடு தவித்துக் கொண்டிருங்கள், அதற்கான முடிவையும் தீர்வையும் ஆண்டவர் உங்களுக்கு தர அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே தேவ சமூகத்துல ஆண்டவரிடத்துல ஜெபியுங்கள். ஆண்டவரே, நீரே என் வழியும் நீரே என்னை நடத்துகிற தேவனுமாக இருக்கிறீர். நீர் என்னை கைவிட மாட்டீர், இந்த பிரச்சனையில என்னை விட்டு கொடுக்க மாட்டீர், நிச்சயமாகவே என்னை தூக்கி எடுப்பீர் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை மீட்டு கொண்டு இன்று கண்ட எகிப்தியனை நீ காணாத அளவுக்கு எந்த இடத்துல தலை குனிந்தீர்களோ அதே இடத்துல தலை நிமிர பண்ணி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதீர்கள், கலங்காதீர்கள், ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென், ஆமென். அல்லேலூயா.